ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இளநரையாக இருந்தாலும் சரி முதுநரையாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு வந்து ஹேர் டையே வேண்டாம், அலர்ஜி ஆகுதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் சரிங்க, எந்த அளவுக்கு நீங்கள் அலர்ஜி ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த hair dye வந்து பயன்படுத்தலாம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க. தேங்காய் எண்ணெயோட இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பாக உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு வளர்றதை நீங்களே வந்து லைவாகவே பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க, செம்மையாக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இதில் வந்து நீங்கள் நிறைய என்னென்ன சேர்த்துருக்கீங்கன்னு கேட்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம சேர்க்கலை. ஒரே ஒரு பொருளை மட்டும் இந்த தேங்காய் எண்ணெயில் கலந்துருக்கோம். இந்த பொருளை நீங்கள் கலந்து தலையில் அப்ளை பண்ணுறப்போ எவ்வளவு வெள்ளை முடி இருந்தாலும் சூப்பராக வந்து கருப்பாக மாறிடும். இது என்ன ஹேர் டை, என்ன பொருளை நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆயிலோட கலர் வந்து பாருங்கள். இது நம்ம ஓவர் நைட்டு எதுவுமே வந்து வைக்க கிடையாது. அப்படி இருந்தும் இதோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக இருக்கா? இது வந்து நம்ம ஹேரில் போடுறப்போ எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வெள்ளை முடி இருந்தாலும் சூப்பராக வந்து கருப்பாயிரும். பாருங்கள், செம்மையாக இருக்குது கலரு. ஒரு பொருள் தான் சேர்த்துருக்கோன்னு சொன்னால் நம்பவே முடியல. சரி, இப்போ வாங்க இது என்ன பொருள், எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான hair dye தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் எண்ணெயோட நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்து இன்றைக்கி நரைமுடியை வந்து சூப்பராக வந்து கருமையாக்க போகிறோம். ரொம்பவுமே எனக்கு டை வந்து ஒத்துக்கவே மாட்டேங்குது, அலர்ஜியாக இருக்குது, எனக்கு எந்த டை போட்டாலும் அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் அலர்ஜி இருக்கிறவங்க கூட இந்த hair dye வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ண மாயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் வெள்ளை முடியெல்லாம் அப்படியே அந்த படிப்படியாக நல்லா கருப்பாக மாறிடும். இது ரொம்பவுமே ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி தான். தேங்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 மில்லி அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கலாம். இது வந்து மீடியமாக தான் சூடு பண்ணணும். லைட்டாக சூடானாலே போதும், சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு பொருளை வந்து சேர்த்து இன்றைக்கி சூப்பராக ஒரு ஆயில் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து எண்ணெய் வந்து முதல்ல சூடாகட்டும். அடுத்ததாக என்ன பொருள் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போது ஆயில் வந்து லைட்டாக சூடாயிருச்சு பாருங்கள். இதில் நம்ம சேர்த்தக்கூடிய பவுட்ரு வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பவுடர் தான் நம்ம சேர்க்க போகிறோங்க. நெல்லிக்காய் பவுட்ரு வந்து நல்லா ஆன்லைனில் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இப்போ இந்த ஆயிலுக்கு வந்து நான் ஒரு டீஸ்பூன், ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த ஆயிலுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு 50 மில்லிக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விடுங்க.
ஒரு 2-3 நிமிஷம் அந்த மிதமான ஹீட்டில் வந்து இது ரெடி ஆகணும். அதுக்கு அடுத்து வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப ஒரு பொருளை வந்து முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு வெள்ளை முடி இருந்தாலும் ஃபுல்லாக வந்து கருப்பாக மாறுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு hair dye தான் இது. இப்போ பாருங்கள், அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்படியே கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா சுத்தமான நெல்லிக்காய் பவுடர் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஒரு பொடி இருந்துச்சு அப்படின்னாவே உங்களுக்கு டையே தேவைப்படாது. இப்போ நான் ரெடி பண்ணுற மாதிரி தேங்காய் எண்ணெயில் கலந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ நல்லா வந்து உங்களுக்கு வெள்ளை முடியெல்லாம் கருப்பாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் இளநரையெல்லாம் டோட்டலாக வரவே வராது. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அலர்ஜி இருக்குது, தேய்ச்சா ஆகாது. அதே மாதிரி பெரியவங்களுக்கு வயசானவங்க வந்து அலர்ஜி இருக்குது, எனக்கு டை ஒத்துக்காது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் இந்த hair dye வந்து நீங்கள் அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வர்றப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் இது அந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யுது. அதனால தான் வந்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா இது நல்லா ஆயிலில் வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கும். ஆனால் சிம்மில் தான் வச்சு ரெடி பண்ணணும். புகையெல்லாம் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு அந்த hair oil வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி கலர் வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளவுதான். இது இந்த அளவுக்கு நீங்கள் கலர் மாறினா போதும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சாலும் அந்த சூட்டுக்கு வந்து பாருங்கள் நல்லா வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு வெது வெதுப்பான சூடு ஆறுற வரைக்கும் இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம அப்ளை பண்ணுறப்ப இன்னொரு கூட ஒரு பொருள் வந்து சேர்த்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெல்லிக்காய் பவுட்ரு தேங்காய் எண்ணெயில் கலந்ததுக்கப்புறம் எப்படி கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு பொருளை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப மட்டும் அதை சேர்த்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் எந்த ஃபில்ட்ரு எதுவுமே பண்ண வேண்டாம். நம்ம அப்படியே தான் தலைக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம், என்ன பொருள் இன்னொன்று அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சூப்பராக ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் அப்படியே ஊற விட்டுறலாம். நீங்கள் நைட்டு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு நைட்டு அப்படியே ஊற வச்சுட்டு காலையில் நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணி 1 மணி நேரம் தலையில் நல்லா ஊற வச்சு குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் ஒரு 2 ட்ரிப்லேயே வந்து நல்லா இளநரையெல்லாம் டோட்டலாக மாறிடும். அதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் நரைமுடி இருந்தாலும் சரி, இதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கலர் மாறிடுங்க. செம்மையாக மாறக்கூடிய ஒரு இதுதான். இப்போது நம்ம தேவையான அளவு மட்டும் தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம இதில் எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி கலராக இருக்குது. நம்ம இதில் எந்த பொருளும் சேர்க்கவே இல்லை. இப்போ நம்ம தலைக்கு தேவையான அளவு நான் எடுத்துக்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் வந்து நான் எடுத்துட்டேன். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், கையில் தொட்டிங்கன்னா அப்படி பிடிக்கும். எதுவுமே நம்ம சேர்க்கல. ஆனால் நெல்லிக்காய் பவுடரோட எஃபெக்டே இதுதான். இது வந்து நம்ம முடியில் தேய்க்கிறப்போ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் ஒரு அரை பழத்தை வந்து இதில் உள்ள புழிஞ்சு விட்டுருங்க.
எலுமிச்சை சாறு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரைமுடியை சுத்தமாக கருப்பாக்குறது மட்டும் இல்லாமல் எப்போவுமே வெள்ளை முடியை வளராமல் நல்லா தடுக்குங்க. இதை வந்து நீங்கள் வெறும் தேங்காய் எலுமிச்சை பழத்தை நீங்கள் புழிஞ்சு விட்டு நல்லா வந்து வேர்க்கால்களை தேய்ச்சி விட்டு வந்தீங்கன்னாவே இளநரை வந்து ஒரே வாரத்தில் உங்களுக்கு நிரந்தரமாக மாறிடும். இப்போது நம்ம இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுறப்போ டோட்டலாக எப்போவுமே நம்மளுக்கு வெள்ளை முடி வந்து வரவே வராது. இந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்துகிறப்ப மட்டும்தான் இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் சேர்க்கணும். எல்லா ஆயிலையும் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா ஆயில் வந்து கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடி ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சு விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம எப்படி தலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து வெள்ளை முடி இருக்கிறவங்க மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நீங்கள் வெள்ளை முடி இல்லாதவங்களும் வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா எப்போவுமே உங்களுக்கு வந்து நரைமுடி பிரச்சனை வந்து வரவே வராது. வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தலையில் ஆயில் பஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கையில் வந்து நல்லா மசாஜ் கொடுக்கணும். அதனால் இந்த மோதிரமெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கழட்டிடுங்க. ஏன்னா முடி வந்து கொட்டுறக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குதுன்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த வேர்க்கால்களை எடுத்துக்கோங்க. அந்த நரைமுடி இருக்கிற இடத்துல எலுமிச்சம்பழ சாரோடு நல்லா இப்படி தேய்ச்சி விடுங்க. நம்மளுக்கு மெயின் வந்து இந்த மாதிரி இந்த வேர்க்கால்களில் மசாஜ் கொடுக்குறது தான். அதில் போட்டிங்கன்னா மட்டும்தான் நல்லா வந்து அந்த நரைமுடி வந்து நல்ல மாற்றம் கொடுக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபுல்லாக கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், நரைமுடி இருக்கா, கையில் இந்த 3 விரல் எடுத்துகிட்டு இப்படி அப்ளை பண்ணுங்கள். கையில் எல்லா பக்கமும் கூட நீங்கள் இப்படி வந்து போட்டுகிட்டே பாருங்கள். இந்த மாதிரி கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பு பிடிக்குதுன்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வேர்க்கடலில் இந்த மாதிரி வந்து அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் நுனிமுடிக்கெல்லாம் வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து நீங்கள் முடி ஃபுல்லாக வந்து கொடுத்துக்கலாம். எண்ணெய் தேய்க்கிறது கூட இந்த மாதிரி வந்து கரெக்டான முறையில் நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா தான் முடி வந்து கொட்டாது, முடியும் நல்லா வளரும். இந்த hair dye oil வந்து பார்த்திங்கன்னா உங்கள் முடியை நல்லா கருப்பாக்குறது மட்டும் இல்லாமல் முடியை நல்லா ஹேர் க்ரோத் பண்ணி கொடுக்குங்க. சூப்பராக முடி கரு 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 கருன்னு நல்லா வளரும். இதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு 2-3 வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
இந்த மாதிரி எல்லாம் அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து நீங்கள் ரெண்டாக கூட பிரிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி பிரிச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது இல்லையா, இதெல்லாம் வந்து பாருங்கள் நல்லா அந்த நுனி முடியெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா ஹேர் வந்து நல்லா ஒரு சூப்பராக புசு புசு புசுன்னு வருங்க. நிறையா பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா இந்த hair dye oil போட்டவரும் ஷாம்பு போடலாமா அப்படின்ட்டு. வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க மாட்டேங்கிறீங்க. எல்லாத்துக்கும் நான் ரீசன் வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். இதை வந்து குளித்ததுக்கப்புறம் ஹெர்பல் ஷாம்பு போடுங்க, அப்படி இல்லை அப்படின்னா சீயக்காத்தூள் போட்டு குளிங்கன்ட்டு திரும்ப திரும்ப வந்து அக்கா ஷாம்பு போடலாமா ஷாம்பு போடலாமான்னு கேட்குறீங்க. இந்த ஆயில் வந்து நம்ம தேய்ச்சா கண்டிப்பாக வந்து சீயக்காத்தூள் போட்டு தான் குளிக்கணும். அதனால் நீங்கள் ஹெர்பல் எது பயன்படுத்தினாலும் சரி, ஹெர்பலாக கெமிக்கல் இல்லாமல் பயன்படுத்துங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. நல்லா ஒரு சூப்பராங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணியாச்சு. இப்போது இந்த எலுமிச்சம்பழம் போட்டதுனால என்னங்க தெரியுங்களா, உங்கள் ஹேர் வந்து நல்லா சைனிங் ஆகும். அதுக்கப்புறம் பொடுகு தொல்லை சுத்தமாக வராது. அதுக்கப்புறம் வெள்ளை முடியை வளரவே விடாது. நல்லா வந்து உங்களுக்கு டோட்டலாக முடியை வந்து வேர்க்காலில் இருந்தே கருப்பாக்கி கொடுக்கும். இது சின்ன பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணி விடுங்க. ஆரம்பத்துலேயே அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நரைமுடி வராது. அவ்வளோதாங்க. இதை நல்லா இப்போது ஒரு மணி நேரமாவது ஃபைனலாக வந்து ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுட்டு நார்மலாக சீயக்காத்தூள் போட்டு குளிச்சிருங்க. இது வாரத்தில் நீங்கள் ஒரு 3 தடவை அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா ஒரு 3 ட்ரிப்பு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக ஒரு மாற்றம் கிடைக்கும். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.